Sir, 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 ma'am, centre sir. Sir, centre sir.
Sir, இந்த கேமரா ஒரே லுக் மேம், இந்த camera ma'am. Okay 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 ma'am, நீங்கள் ஒன்று தனியாக சார், நீங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். பெஸ்ட் குவாலிட்டி, கேரக்டரிஸ்டிக் குவாலிட்டி, எந்த நேரத்துலையும் டயர்டே ஆக மாட்டார். ஏன்னா நான் நான் வந்து நைட் ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஐடியா வந்திருக்கு, அதை பற்றி பேசலாம், எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். அவர் நீங்கள் எங்கே இருக்கீங்க, இது நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி, இப்போ இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடி, நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் இங்கே தான் இருக்கேன், பக்கத்தில் தான் இருக்கேன், நான் ஸ்டுடியோவில் தான் இருக்கேன், வாங்க அப்படின்னா. He is never avoided work. வேலை செய்யணும்னா ஐயோ இப்போ டயர்டாக இருக்குது, இந்த படம் போயிட்டுருக்கேன், அந்த படம் போயிட்டுருக்கேன், ஒரு நாள் கூட வந்து அந்த மாதிரி கிளாஷ் வந்ததே கிடையாது. எந்த டைரக்டர் எந்த நேரத்தில் நான் உங்களை மீட் பண்ணணும்னாலும் இம்மீடியட்லி ஹீல் have time. அது வந்து ஒரு பெரிய skill. And he's never been tired. And எப்போவுமே ஒர்க் பண்ணுறதுக்கு யோசிச்சதே கிடையாது. அண்ட் ஒரு பத்து வருஷம் மியூசிக் டைரக்டராக இருந்துட்டு தென் சடன்லி செட் எனக்கு போர் அடிக்கல, வாண்ட் ஆக்ட். அப்போது எதுக்கு நடிக்கிறீங்கன்னு கேட்டா, எதுக்கு நடிக்க போறீங்கன்னு கேட்ட ஆட்கள்ல நானும் ஒரு ஆள் தான். எதுக்கு உங்களுக்கு தான் மியூசிக் தான் பண்ணிட்டு இருக்கீங்களே, நல்லா தானே இருக்குது, பண்ணலாமே அப்படின்னா, இல்லை இல்லை I want try it, சரி பண்ணுங்க. தென் அங்கேருந்து எஸ் இல்லை, ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார்னா, இல்லை எனக்கு ஒரே ரூம்குள்ளேயே இருந்து இருந்து ரொம்ப போர் அடிக்குது எனக்கு, I want to go out, நான் எப்படி வெளியே போகிறது, I want be an actor அப்படின்னாரு. சரி ஓகே பண்ணுங்க. I was not very convinced. பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு உள்ளுக்குள்ள என்ன இருந்ததுன்னா, ஒரு கம்போசராக நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இப்போ இவர் எதுக்கு நடிக்க போறாரு அப்படிதான் எனக்கு தோணுச்சு அந்த நேரத்தில். ஆனால் அவர் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவரோட மியூசிக்கோட ஃப்ளேவர், அதோட டெப்த், அதோட ரேஞ்ச் இன்னும் அதிகமாச்சு. Which means the experience of being an actor has contributed to him being a better composer. அந்த மாதிரி தன்னுடைய ஒவ்வொரு ஒர்க்கையும் தனக்கு தனக்குள்ள தன்னை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு எப்பவுமே ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆள். And he is learning every day, கற்றுக்கிறதுக்கு ஓப்பனாக இருக்காரு. And from the first film, இப்போ இந்த படத்து ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் வரைக்கும், the way as an actor he has improved himself, evolved, எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா அவரால் இருக்க முடியுதுன்றது வந்து அகெயின் அவர் தொடர்ந்து கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு, தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. He's working on himself, he's working on the craft, he's working on the artistic abilities of his potential. தனக்குள்ளே இருக்கிறத இன்னும் எப்படி மேம்படுத்திக்கலாம், இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்னு தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அண்ட் இந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி வெற்றி I'm going to become a producer அப்படின்னாரு. ஓ பண்ணுங்க அப்படின்னா, நான் பயங்கர எக்ஸைட்டிங்கான ஒரு ஃபிலிம் பண்ணுறோம், நாங்கள் சூப்பரான ஒரு படம் பண்ணுறோம், நான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். ஓ சூப்பர், நல்லா பண்ணுங்க அப்படின்னேன். யார் டைரக்டர் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர், சூப்பர் படம், பயங்கரமான படம், சூப்பராக நான் பண்ணுறேன், பயங்கரமான இது வந்து ஃபர்ஸ்ட் அவங்க அப்பவே ஃபேஸ் பண்ணிட்டாங்க இது இது first sea fantasy adventure in India, first time பண்றோம், பெரிய பட்ஜெட்ல பண்றோம், சூப்பர் சூப்பர் டிவி பண்ணுங்க. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து of getting excited about everything that he does, the conviction he has to do a film like that. And அவர் அஸ்வத் சொன்ன மாதிரி நானும் அந்த செட்டுக்கு போனேன். நான் எதுக்கு போனேன்னா, எனக்கும் வந்து ஒரு படத்துக்கு இந்த மாதிரி ஒரு லான்ச்சு அதுலெல்லாம் வந்து ஏதோ இருக்குன்ட்டு, சரி என்ன பண்ணிருக்காங்க செட்டில் பார்க்கலாம் அப்படின்னு போனேன். போனால் I was amazed. உண்மையிலேயே வந்து ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்ட்ராடினரி செட்டு பண்ணியிருந்தாங்க. அது உள்ளே போனால் அந்த ஒர்க்கிங்ஸ் எல்லாம் காட்டினாங்க, அந்த ஹைட்ராலிக் எப்படி, அந்த லான்ச் எப்படி மூவ் பண்ணுது, வேவ்ஸ் எப்படி வருது. அண்டு அவர் வெறும் மழை தான் சொன்னார், பனி வேற வந்துச்சு, மழை பனி எல்லாம் வந்தது, பயங்கரமாக இருந்தது. இப்போ நான் வந்து எனக்கு மைண்டில் ஒரு பட்ஜெட் கால்குலேஷன் இருந்தது. ஓகே சரி இவ்வளோ பட்ஜெட் ஆயிருக்கும். நான் யோசிக்கிறேன், படத்தோட பட்ஜெட்டே இதில் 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 வந்து ஒரு ஒரு இதை விட கொஞ்சம் தானே சொன்னாங்க, அதிகமாக தானே சொன்னாங்க, மொத்த பட்ஜெட் இதில் போட்டால் எப்படி படம் எடுப்பாங்கன்னு நான் என்ன பட்ஜெட் ஆச்சுன்னு சொன்னேன். கேட்டேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதில் டென் பர்சன்ட் தான் அவங்க பண்ணிட்டாங்க. எக்ஸ்ட்ராடினரி ஒர்க், இவ்வளவு பெரிய ஒர்க்கை இவ்வளோ காஸ்ட் எஃபெக்டிவாக எப்படி அச்சீவ் பண்ணாங்கன்னே தெரியல. நான் ரெண்டு மூணு தடவை கேட்டேன், அதான் பட்ஜெட்டா அதான் பட்ஜெட்டா பயங்கரமா இருக்கே பயங்கரமா இருக்கேன்னு கேட்டேன். Very beautifully done set. And அந்த செட்டில் எல்லா நடிகர்களும் சொன்ன மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம மேலே ஏறி போகிறதுக்குள்ளேயே அந்த தண்ணி எல்லாம் பட்டதால ரொம்ப ஸ்லிப்பரியாக இருந்தது. அதில் மழையை போட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணி இதில் நடிக்கிறது வந்து உண்மையிலேயே கஷ்டமாக தான் இருந்தது. பட் then கஷ்டப்படுறது தான் அந்த அந்த ரிசல்ட் இருக்கும். And we all ready to do it. So அந்த அவ்வளவு கன்விக்ஷனோட ஒரு ப்ரொடியூசராக அண்ட் ஒரு ஆக்டராக ஒரு கம்போசராக ஜிவி ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான டிரெக்டர். அவரை வந்து we need to it's not easy to convince people with our ideas. ஏன்னா ஒரு டைரக்டருக்கு வந்து எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டருக்கு அவங்க சொல்கிற வார்த்தையை வச்சு ஒருத்தர் பணம் போடணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து it is not just